ஓ
அப்படி இந்த நாட்டை பரிபாலனம் செய்து வருகின்றேன்.
ஆமாங்க
அப்படி என் நாட்டிலே ஒரு கோபம், கோபம்னா என்ன?
ஆமாங்க. ஆ கோவம்னா பசு மாடு.
ம் கோவு என்றால் பசு.
ம் பஸ்ஸு.
அந்த கோவும் ஒரு புலியும் காட்டிலே வாழும் புலியும் ஒரு குளத்திலே சென்று நீர் அருந்தும்.
ஆமா. ம் ஆ சும்மா வாய முடியாத மகாராஜா மகாராஜா முறையான ஏட விட சொல்லுவோம்.
என்ன ஏ ஏ
புலிக்கும் பசுக்கும் பகை இல்லை.
பகை பகை பசுமாட்டை கண்டா புலி விடாது, பிடிச்சி அடிச்சு சாப்பிட்டுரும்.
ஆமா. ஆ புலி சீருவான். ஆமா. ம் சாப்பிடுவான்.
ஆமா, அந்த புலியும் பசுமாடும் போய் ஒரு குளத்துல போய் என்னுடைய ஆக்கினை செங்கோல் என் நீதிவாய் தவறாமல் இந்த நாட்டை பரிபாலனம் செய்து வருகிறேன்.
அது ரெண்டும் ஒன்றா ஒரே குளத்துல நீர். ஆ அது எப்படி நீராடும்? ஓ ஆமா. இந்த முன்னத்தை பார்த்த உடனே வாகனம் கூட வர மாட்டேங்குது எனக்கு வேற.
ஏ ஐயா
உனக்கு திக்குது, எனக்கு திக்குது வேற.
இந்த வையா டேய், கோவும் பசுந்தான் அப்படி இருக்க, கொஞ்சம் கிளியும் பூனையும் ஒரு கொஞ்சம் கிளியும் பூனையும் ஒரு கிணத்திலே பா பாலருந்தும்.
ஆமா. ஆ பூனையா மூஞ்சி வர
ஏண்டா
பூனை கிளி போயிடுச்சுங்க.
ஆ
கிளி வந்திருந்தா பூனை சும்மா விடுமா?
அதானே கேட்டேன்.
ஆ எப்படி அது?
என்னுடைய ஆக்கினை சக்கரம், என்னுடைய அரசாட்சி, என்னுடைய நீதி வழுவாத சக்கரம்.
அவருடைய அரசாட்சி. ஓ நம்ம ஊர் அர அரசூர் சாட்சி.
அது மட்டுமில்லை, ஒரு கீரியும் ஒரு சர்ப்பமும் ஒரு கூண்டிலே வளரும்.
ம் ஆ ம் ஆ கிளியா
இந்த கிளியில கம்மியாட்டி இங்க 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 வை காதா.
கீரியா கீரியா ஆ ஆ
ஒரு கீரியும் ஒரு சர்ப்பமும் ஒரு கூண்டிலே வளரும்.
சத்தியமான தம்பி.
அது அது எப்படி வளரும் ஏன் மகாராஜா?
டே சித்தாமரம், டே டே சித்தாமரம், டே சித்தாமரம் கண்ணா, நான் சும்மா ஒல்லியாகிறேன்னு நினைக்கிறேன்.
ஆ
நான் கோவம் கிளம்பிருச்சு,
ஆ
எனக்கு தெரியுமா உன் கோவம் என்னன்னு?
எனக்கு கிளம்பிருச்சு.
ஒண்ணு விட மாட்டான்.
செருப்பு எடுத்து மென்னு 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 போடுவான்.
ஏ ஆடி போத்துங்கடா. ஆணி ஆணி போத்துரும்.
பின்ன என்ன மேல போற செருப்பு மேல நீ.
கீரி புளியும் நல்ல பாம்புக்கு பகை இல்லை.
நாட்டிலே பகை அதிகம் கீரிக்கும் சர்ப்பத்துக்கும்.
ஆமா.
சர்பத்துக்கும் இருக்கும்னா எப்படி நாங்க நம்புறது?
அது போய் ஒரு குண்டில் வளருமா? அது என்னுடைய செங்கோல் ஆட்சி.
ஆ இரு நான் சோத்து வந்து நிமிட்டு வரேன்.
ஆமா, ஒரு புலியாகப்பட்டது.
ஆ
ரெண்டு இந்த பானி நிமிஷம் இந்த பானி நிமிஷம்.
அந்த காட்டிலே வாழ் புலி அந்த மாட்டை பசுமாட்டை அடித்து சாப்பிடலாம் அப்படின்னு அது மனதிலே நினைச்சா, எங்க நாட்டிலே யார் பகை நினைக்கிறாங்களோ அவங்க தலை அவங்க உடம்புல இருக்காது.
ம் ஆமா. ம் ஆ ஆமா. ஆ ஆ அப்படி வாடா.
அப்படி இந்த நாட்டை பரிபாலனம் செய்து வருகிறேன்.
ம் ம் ஆ தானே சரி.
எனக்கு திருமணமாகவில்லை. ஆமா, பதினாறு வயதோடு இப்ப தற்சமயம் நல்ல முறையோடு என் தமக்கையை திருமணம் செய்து முடித்து திருமணம் முடித்து இந்த நாட்டிலே பரிபாலனம் செய்து வருகிறேன்.
ஆமூரு. ஆ ம் ஆ ஆமா. ம்
இருந்தாலும் இன்றைய தினத்திலே செங்கோல் கரத்திலே ஏந்தி சிம்மாசனத்தில் அமர வேண்டும்.
ஆ ம் ஆமா. ம் ஆ ம் சபைக்கு வணக்கம்.
யார் வருவாங்க பார்க்க வேண்டும். அதில் முதல் முதலாக இந்த அம்மனை பணிந்து, இந்த அம்மா பேர் என்ன?
ஓ முத்துமரியம்மன்.
முத்து. ஆமா, இந்த அம்மாவை பணிந்து மீண்டும் பார்ப்போம்.
ஆ ம் அப்படியா?
வட்டமான போட்டுக்காரி, அழகு கூறம் கொண்டக்காரி.
வட்டமான பொட்டுக்காரி, வட்டமான பொட்டுக்காரி, வரதாபுர கொண்டக்காரி.
எட்டு திக்கும் சாலங்கை சத்தம் எட்டு திக்கும் கேக்குதம்மா.
வட்டமான
மெட்டி ஒலி
கேக்குதே.
வட்டமான பொட்டுக்காரி வலதுபுறம் கொண்டக்காரி மெட்டி ஒலி சதங்கை சத்தம் எட்டு திக்கும் கேக்குதம்மா.
வட்டமான பொட்டுக்காரி மதுபுர கொண்டக்காரி வெட்டி ஒரு சல்லங்கு சத்தம் எட்டு திக்கும் கேக்குதம்மா.
அலங்காரி திரிசூலி நீ ஆடிய வந்திடம்மா. அலங்காரி திரிசூலி நீ ஆடிய வந்திடம்மா. மாகாளி உலகம் எல்லாம் மகிமை பொருந்தவரே. மாரிய மறப்பதில்லை உனக்கு மதியான மயான கொள்ளை. மாரிய மறப்பதில்லை உனக்கு மதிய மயான கொள்ளை.
வட்டமான பொட்டுக்காரி மதுபுர கொண்டக்காரி வெட்டி ஒரு சல்லங்கு சத்தம் எட்டு திக்கும் கேக்குதம்மா.
தாயே முத்து மகமாரி அண்டமெல்லாம் பூத்தவரே அகிலத்தையும் காத்தவரே.
அண்டமல்ல புத்தவளே, அகலத்தை காத்தவளே.
அண்டமெல்லாம் பூத்தவரே அகிலத்தையும் காத்தவரே. சும்பனை வதைத்தவரே சொக்கநாதன் முத்தவரே.
அண்டமல்ல பெத்தவளே, அகலத்தை காத்தவளே. ஓடி வாங்குறா.
பூமியெல்லாம் கீறி விட்டு புத்தாய் வழி வெடுத்தாய்.
உண்மையில விட்டு புகாவாடி வெடித்தாய்.
பூமியெல்லாம் கீறி விட்டு புத்தாய் வழி வெடுத்தாய்.
புவியழகி விட்டு புத்தாவாடி வெடித்தாய்.
ஆறடி நிலத்துக்குள்ளே ஆதிசக்தி நாகமான. ஆறடி நிலத்துக்குள்ளே ஆதிசக்தி உருவமான. அலங்காரி திரிசூலி நீ ஆடிய வந்திடம்மா. எங்கள் குளங்காக்கும் மாகாளி குற்றம் பொறித்திடம்மா. அந்த மாரிய மறப்பதில்லை உனக்கு மதியான மயான கொள்ளை.
வட்டமான பொட்டுக்காரி மதுபுர கொண்டக்காரி வெட்டி ஒரு சல்லங்கு சத்தம் எட்டு திக்கும் கேக்குதம்மா.
தஞ்சம் என்று பணிந்த உன்னை தாயே தயவில்லையா, தாயே தயவில்லையா, நானுமே பணியலையா.
ஐயா, நான்
தாயே தயவில்லையா, நானுமே பணியலையா.
தஞ்சம் என்று வந்த என்னை காக்க மனம் இல்லையா? அம்மா தஞ்சம் என்று வந்தேன் உன்னை காக்க மனம் இல்லையா? தாசன் கலி கண்ணன் பாடும் பாடலை கேட்டு, தாசன் கலி கண்ணன் பாடும் பாடலை கேட்டு அந்த திருவநல்லூர் முருகனுக்கு அருளை காட்டு.
வட்டமர பொட்டுக்காரி முறை கொண்டக்காரி வெட்டி வாலி சல்லங்க சத்தம் எட்டு திக்கும் கேக்குதம்மா.
எட்டு திக்கும் கேட்குதம்மா. ஆத்தாளே அண்டமெல்லாம் பூத்தாளே, பூத்த வண்ணம் பூத்த வண்ணம் இந்த புவனையை ஈரேழையும் காத்தவளே, காத்த வண்ணம் காத்த வண்ணம் கரைகடனுக்கு மூத்தவளே, முக்கடியை தொழுவதற்கு எக்காலம் நீங்களே சர்வேஸ்வரி உடனாகி ஆதிபராசக்தி அம்மன் முத்துமாமாரி அம்மனுடைய பாத்திருக்கும் காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி மேல் மருத்தில் ஓம் சக்தி மேல் மலையனூர் அங்காள இந்த அம்மன் ஜாடி என்ற முரத்திலே முத்தை வாரி ஈசனுக்கு முத்தளித்து பாமர மக்களுக்கு பால் முத்தளித்த உடல் மாறி முத்துமாமாரி அம்மனுடைய பாத்திருக்கும் அம்மன் அருளை பெற்ற அது மாபெரும் சபை.
ஆத்தாளே பொறுத்தாளே பொறுத்த வண்ணம் பொறுத்த வண்ணம் காத்தவளே பார்த்த வண்ணம். ஆமா. மூத்தவளே எக்காலத்துங்க இல்லைங்க. ஆமா. ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா. ம் ஆமா. ஆ ம் ஆமா.
தாய்க்கு மேலாகும் தந்தைக்கு மேலாகும் அமலை கொடுத்து அம்மனாலே கீர்த்தி பெறும்படியான இந்த நாடகத்தை கண்டுகளிக்க முடியான.
ஆமாங்க. ம் நம்மளோட நாடகத்தை ஏன்னா இந்த மழை ஈரத்துலையும் உட்காந்து பார்க்குறாங்க பார்த்தியா?
ஆமா, நாமனா காசி கத்துறோம்.
கண்டிப்பாங்க.
ஆமா
இந்த மழை ஈரத்துலையும் ம மயிலும் வந்து உட்காந்து பார்க்குறாங்க பாரு, அவங்களுக்கு தான் மொதல் வணக்கம்.
ஆமா. சரி, இவங்க உட்காந்து பாக்குறாங்க, அவங்க ஏன் படுத்துங்க பாக்குறாங்க?
யாரு அவங்க பெராத்தின வந்துட்டுருக்குறாங்க.
அவங்க என்னன்னு
என்னன்னு என்னன்னு
என்னன்னு தாயா முத்து மாதிரி அம்மா எப்படி வருஷத்துக்கு ஒரு நாள் ஆட்டம் வைப்பாங்க, திருநா நடக்கும்.
என்னன்னு தாயே அம்மா முத்துமாரி வருடத்துக்கு ஒரு முறை ஆட்டம் வச்சா
அந்த திருநா நடக்கும்போது ஆட்டம் வைப்பாங்க.
ஆமா.
அங்கே வந்து நான் படுத்து வீட்டு போறேன் அம்மா அப்படின்னு பெராத்தனை அவங்க.
கர கரங்கூத்து
ம்
இருந்தாலும் இன்றைய தினத்திலே அம்மனுடைய அருளை பெற்ற இந்த மாபெரும் சபை தாய்க்கு மேலாகவும் தந்தைக்கு மேலாகவும் அமர்ந்திருக்க இந்த பெரியோருடைய பார்த்திருக்கும் இந்த கம்பெனி அது கள்ளக்குறிச்சி மாவட்டம் காட்டியா எடையா கிராமத்தில் இருக்குமே ஸ்ரீ ஐயனார் ஐயனார் அம்மன் நாடக சபா.
ஆமா, ஆண்டாள் ஒன்று தான் கேட்குறாங்க இப்போ. ஆமா. ம் ஆ ம் ஆமா. ம் ஆ ம் ஆ ம் ஆ ஆஹா.
இந்த சபாவிற்கு உரிமையில இருக்குமே அது பாலகிருஷ்ணன் ஐயா இந்த இந்த கம்பெனி பேரும் புகழோடு நீண்ட நாளாக பேரும் புகழோடு வாழ்ந்த இந்த மாபெரும் கம்பெனி.
ஆ ஆமா. ம் ஆமா.
இந்த கம்பெனியில் இருக்கும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வணக்கம் வணக்கம்.
ம் ம் எனக்கு குடும்பம் உனக்கு வச்சுக்கிற
என்னுடைய சிமாதத்தை அமர்ந்திருப்போம். யார் வருவாங்க பாப்போம்.
ஐயா போச்சு.
ஏ தம்பி பாலு, இது எங்கிருந்து வருது?
ஆ ஓ கொடுத்த இடத்துல இருந்தான் பின்ன பின்ன
இது எங்கிருந்து வருது? அனுப்பின இடத்துல இருந்து. இங்க பாரு, இது யாரு எழுதிருப்பான் பாரு.
பச்சம் தான் எழுதுறான்.
ம் படிக்காத வேணும் எழுதுவான் பின்ன.
ஐயோ
ஆ
என்னடா இது? ஐயோ நான் எழுதிருந்தேன்.
என்னடா டேய், ஆ
ஐயோ
ஏண்டா
என்னங்க இது?
பூரா பூரா ஆக்சிடென்ட் ஆகி போச்சியா?
இருங்க. ஐயோ, கடலூர்ல அறுபத்தஞ்சு வயசு கை வயசுக்கு வந்துட்டாளா?
என்ன கடலூர்ல அறுபத்தி அஞ்சு கேள்வி கே அறுபத்தி அஞ்சு வயசு கேள்வி. இந்த கம்மியாட்டி மழையில போற போற நேரம் வழுதாடுற நேரம் கோல் இல்லாம வழிக்கு வந்துட்டான்னு சொல்லு.
ஓ,
வயசுக்கு வந்து நல்ல எழுத்த திருநபடி.
வழுக்கை வந்து விட்டாள். இந்த பக்கம் அவனே தெரியாது எழுதி வச்சுக்கிறான்.
ம்
ஐயோ, சென்னையில இருந்து பேப்பரை வந்த ரயிலு சித்தரும்பும் போது ரயிலு மரணமாகிவிட்டதா?
ஆ ஆ மோதி
ரயிலுக்கு நாலு அஞ்சு குளுக்காசு மண்ணில் ஏறிக்கொண்டு இருக்கிறது. இதை அறிந்து எவனே தொட்டுக்கிறான் அவன். ஆ, இதுல வச்சுக்கிறான், இதுல வச்சுக்கிறான், இதுல இருக்குது.
என்னத்த என்ன பூரா
ஐயோ ஐயோ
என்ன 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 என்ன
ஐயோ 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 என்னடா என்னடா ஐயோ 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 மரஜா, எனக்கு படிக்க தெரியாது.
என்னடா டேய் என்ன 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 ஈரமாக கம்மிட்டு இங்க வாடா, நான் படிக்கிறேன்.
இதுக்கான அம்மா காசு பார்க்கணும்.
ஸ்ரீ ராமஜெயம் குண்டலபுரி ஆறுமணியான
ஆமா, சுண்டலு பூரியா?
குந்தலபுரி
எந்த பூரியா ஒரு பூரி விட்டுப்பா பூரி
பூரியில கம்மிட்டி புரி. ம் ஆயாவுக்கும் கேள்விக்கு வித்தியாசம் தெரியாது கம்மிட்டி. புரி குந்தலபுரி ஆறுமணியான இந்த சாலு மன்னனுக்கு எழுதிய நிருபம் என்னவென்றால் காசிமாபுரி வட்டத்தை ஆறுமணியான எங்க மாமன்
அதானே உன் ஆ ஆமா ம் ஆ டேய் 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 இந்த பொட்டுக்கல மோல கம்மிருக்க மாட்டா.
எங்க அக்கா புருஷனா இருக்குமே, ஏதோ தாய் மாமனா இருக்குமே, இந்த சாலு மன்னனுக்கு எழுதிய நிருபம் என்னவென்றால் காசி மன்னனுக்கும் அது மாணிக்கவல்லிக்கும் பிறந்த மூன்று பெண்.
ஆமா ம் ஆ ம் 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 அம்பாள், அம்பி, அம்பாளிங்க.
அம்பி இல்ல அம்பி இல்ல அம்பிகை, அம்பிகை அம்பாள் அம்பிகை அம்பாலிகை.
ஆ ம் ஆ அம்பிகை. ஆ, மூணு பொண்ணு.
இந்த மூன்று பெண்ணு சொந்த தாய் மாமன் ஆ எங்க அக்கா வீட்டு பொண்ணு.
ம் யார் நீங்களா? ஆ
இந்த மூன்று பெண்ணுக்கும் இச்சாசுவரம் ஏற்படுத்த இருப்பதால் அனைத்து ராஜா ராஜாக்களும் வர வேண்டும்.
ம் ஆ ஆ
ஆனால் முதல் முதலாக தாய் மாமனா இருக்க வேண்டும், இந்த சாலு மன்னன் வர வேண்டும் அப்படி என்ற நிருபம் இல்லையா?
ஆமா ஆமா ம் ஆ
பாத்தியா என்னைக்கும் தண்ணி அடிச்சா தண்ணி விளைவாங்க.
ஆமாங்க, தண்ணி வச்சா தண்ணி விளையாத போதை தான் ஏறும்.
இதை வரைக்கும் அருமை கத்து வச்சுக்கிறேன்.
ஆமாம், அது இல்லைத்தான் லோடு போடுங்க.
அதனாலே சொந்த தாய் மாமனான் இல்லையா? குந்தலபுரி நாட்டை பரிபாலனம் செய்து வந்தும் இன்னும் திருமணமாகவில்லை.
ஆமாம், ஏன்னா மொத மொத நம்ம நம்மளுக்கு வந்து இது பாரு நிருபம்.
மூணு பொண்ணு எனக்கே நானே கேட்டு நானே கேட்கவில்லை என்றாலும் எங்க அக்கா எங்க மாமன் மூன்று பொண்ணு எனக்கு தருவாங்க இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ கண்டிப்பாங்க. ஏன்னா நம்ம மூஞ்சி ராசி அது. ம்
பிறந்த உடனே சார்ந்த சிலை இல்லையா?
ஆமாம். ம் ஆ
ருதுவான உடனே மூணு பெண்ணுக்கு சார்ந்த சிலை. தாய் மாமன் வரிசையிட்டு கண்ணால் அழகு பார்த்தவன்.
ஆமாம்.
அதனாலே நான் வர வேண்டும் அப்படி என்று முதல் முதலாக எனக்கு தனி நிருபம்.
ம் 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 ஒரு நிர்வாகத்தை அமைச்சுக்கிறாங்க.
நிருபத்தை அனுப்பிக்கிறாங்களா? இந்த நிருபத்தை கண்டவுடன் இப்போ காசிமாபுரி செல்ல வேண்டும்.
நிருபங்க. ஏய் வாடி வா. ஆ கிளம்ப.
அதனாலே சென்று வருவோமா? காசி காசி மாபுரிய நாடு
ஐ ஐ ஐ ஐ ஐ.
திருமணம் செய்ய பேசி
இப்படியாக நிறுவமாகப்பட்ட சாலுதாசன் செல்ல, அது சால்வ மன்னனாகப்பட்டவர் காசி நகர் நோக்கி செல்ல, இதே நிறுவமாக அத்தி நகர் செல்ல, அத்தி நகருக்கு வேந்தன் அதை வீஷ்மாச்சாரி கண்டு இன்னைக்கு சால்வ இது காசி நாட்டுக்கு போக வேண்டும் அப்படி என்று எண்ணத்துடனே அது பீஷ்மர் பார்.
ஆமா. ஏய் ஏய் சொல்ல சொல்ல ஆமா. ஏ ஏ.